திருவனா இந்த முல்லை நாட்டில் படை தளபதி கருவேங்கை என்ற பெயரோடு சீர சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். அனுதினமும் என் முன்பாக வரக்கூடியவன் இதுவரை காணவில்லையே. யார் அங்கே?
எஜமா போயா மோமோ ஜாலஜா
அனைத்து சொத்த புண் யாருக்கு வணக்கது?
சொத்த பின்னாடி நசுக்கி ரத்தமா சாட்டு பாருங்க. வாத்தா சோக்கம் தான் விட்டு போச்சா.
யாருக்கு பார்த்தா?
உன்ன உன்ன சொல்ல உன்ன என்ன தொட்டையம்மா நீ கெட்ட, நீ கெட்ட.
உன்னை தொட்ட நான் ஏன் கெட்ட?
நாளைக்கு காலையில இதே கோயில் வந்த கீழே ஒரு டால் போட்டு பக்கத்துல உக்காந்துக்கோ.
நாளை காலையில இதே கோவிலாண்ட டவுனு பார்த்து பக்கத்தில் உட்காந்துக்கினே என்ன வசதி?
நல்ல வாசனை. உங்க அம்மா தாயா இருக்க பொறுமையா பாவிய. நல்லா ஸ்டார்ட் பண்ணாதீங்க. போய் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண 10 பேரும் தோசுக்கிறேன். ஆசைப்பட்டு வேன் சீட்டு கூட உட்கார முடியல.
ஏய், நீ ஆசைப்பட்டு வேன் சீட்ல ஏன் உட்கார்ற?
ஓ ஆ
ஏன் அப்படி நின்னுக்கிறே வா.
நீ சீட்ல அமைக்கணும் வா, நான் நிற்கணும் வந்துக்கிறேன். ஏய் என்ன பேசுறா? என்னடா பேசுற? பார்த்தா என்ன பேசுற? வாய் தர்றா, பார்த்தா வாய் தர்றா.
பேசுறா.
மொத்த சோத்து மோடிக்கு அந்த வக்கால ஒழுங்காச்சு போடா. மறிக்க பார்த்தா மறிக்கிறேன்னா டேய் முட்டையா விட்டு வந்தாடா பொட்டை. என்ன மறிக்கிறேன்னா 4 4 முட்டைப்பா. அந்த தெய்வம் அடிக்கும், வெட்டும், கொலை பண்ணும், என்னை சாவாடிக்கும்.
ஏய் ஏய் ஏய்,
நீ யாரா காக்கிட்ட அந்த தேவடியா அடிக்க என்னங்க?
எந்த செவடியா பையன்?
நான் உன்னையாங்க சொன்ன தேவடியா பையனா?
நான் செவடியா பையன். நானு
நான் உன்னை தேவடியா பையன் சொல்ல தேவடியா பையா?
செவடியா பையன் சொல்ல செவடியா பையன்.
ஐயோ எனக்கு என்ன உன்னை பார்த்தா உன்னை சொல்ல தேவடியா பையா நான் சொல்லல.
ஏய் ஏய், யார் செவடியா பையன் சொல்ல செவடியா பையன்? யாரா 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 யார்?
இப்ப கால் மேல அடியா போய் வச்சா லூசா போட்டுருப்பானா?
ஏய், லூசில்ல மென்டல.
ஏன் இந்த ஓடி போடுவோம், மூக்காச்சு போடுவோம். ஏன் இந்த ஓடி போடுவோம்?
நான் மென்டல, நான் லூசே, நான் பையன்.
தாத்தா பாத்துக்கிறேன். வந்தா இப்பதான் தொடங்கிக்குது. கூட சீக்கிரம் அனுப்பிடுவேன். கீழ்பாக்கம்.
ஏய், எங்க போறீங்க?
ஓ கீழ்பாக்கம்.
கீழ்பாக்கம்.
ஆமா ஆ ஆமா ஆமா.
நான் மென்டல, நான் லூசே, நான் பைத்தியம்.
I am gentleman.
Ah, நீ ஜென்டில்மேன் மென்டல் மேன் நானே.
I am gentleman. ஐயா யாஜமா, நீங்க அடிக்கிற அடி ஒவ்வொரு அடியும் இப்படி பாருங்க.
ஏய் ஏய்
அடிக்கிற அடி ஒவ்வொரு அடியும்.
ஏய் டேய் டேய், நான் அடிக்கிற வர்ற அதை சொல்றேன் பாரு, மயிர் சமானமான.
ஐயோ ஐயோ சொல்றாரு.
அப்ப நான் அடிக்கிறது மயிறு சமானம் தானா?
இல்ல வீர் சொல்றாருப்பா, வீர் சொல்றாரு. நீ மயிரான் வீர் சொல்றாரு.
அப்ப நான் அடிக்கிற அடி ஒரு ஒரு அடி உன் மயிருக்கு சமானம். டேய், என்ன மயிறு சொல்றியா, மயிருக்கு சமானம் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன், என்ன அடிக்கிறவன் தான் குளிர் ஜுரத்தை சாகணும்.
ஏய் ஏய், உன்னை அடிக்கிறவன் குளிர் ஜுரம்.
ஆமா ஆமா, இந்த ஊர்லன்னு சொல்றேன்.
ஏய், அட்ட.
கம்பெனில 16 பேரு.
ஏய், உம்மால அப்படியே எலும்பு அப்படியே நுறுக்கிடுவான் அப்படியே அங்க.
எலும்ப நுறுக்கிறது பத்தி நீ பேசாத, நீ பேசாதுங்க.
ஏய், ஏன்
அதுக்குன்னு பிறந்தவங்க நம்ம ஊர்லயும் நம்ம கம்பெனில தென்னம்பிட்டு வேலை நம்ம கம்பெனி கதாநாயகன் தெரியலையா?
யார் அது? யாரு? ஏய், தென்னம்பட்டு வேலாயுதம் கம்பெனி கதாநாயகன்.
ஆமா.
அவர் எலும்பு நுறுவது பெரிய விஷயமா?
என்ன என்ன என்ன
எப்படியா புள்ள பேக்கெட்டு கச்சுக்குது நீங்க
நீ கம்மிர் வாய், நான் பேசுறேன் கம்மிர் வாய். பாத்தியா தமிழ் வர இருக்குமா அன்னைக்கு சும்மா கையை தம்பு தான் முட்டான். ஒரு வாரம் கை தூக்க முடியாது அப்படின்னு நம்ம எப்படியா சின்னவன் இப்படி இதே மாதிரி தான், இதே மாதிரி தான்.
யாரா?
நம்ம கம்பெனில 16 பேரு, என்ன தவிர 5 பேருக்கு சத்தியமான உடம்பால் வச்சு தான் சாவுவேன்.
உடம்பாளி நீ வைக்க போற நீ.
ஆமாங்க, உங்களை வண்டியில ஏற்றி போவாங்க சொர்க்க ராஜ்யத்துல, நான் பின்னாலே ஏற்றி வரும் 5 பேருக்கும். ஆமா, நாங்க
டேய் டேய், என்ன அங்க என்ன சுத்திங்கிறாங்க?
என்னடா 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 ஏன் ஜாகுரி? எங்க ஆளு, எங்க ஆளு.
உங்க ஊரியா? உங்க ஆளு, உங்க ஆளு.
ஆமா, அப்படியே நிறுத்தி என் புடிச்ச தலை கொண்டு நடப்பேன் நானு. நான் கடுக்கிறேன், பெல்லம் மொழ்றேன், நான் கீச்சிட்டானா? இது ஸ்டீல் பாடி.
முன்பாக வரக்கூடாது. நீ ஏன் இவ்வளவு கால தாமதம்?
நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்டியா?
அவன் எங்க?
கம்யூனிட்டியா?
டேய் டேய் டேய்
டேய்,
அச்சாங்க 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 மாமா வந்துட்டா உன் மேல துரும்படாரா பார்த்தா அவனை அப்படியே தூசி போயிருந்தா.
அச்சான் அச்சான். அட உங்க அம்மா தானே நீ வந்து தானே தொடமா அடிக்கிறான்.
அச்சானியா நான் சொல்லியா கனியா உனக்கு பொங்கல் பொங்கல் தான் உங்க அத்தை கந்தல் ரெண்டா கேசிடுவேன்.
அடிப்பிட. ஏய் நீ என்னடா? டேய் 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 பொங்கல் வர ஒண்ணு நாளைக்கு இது. யாரு?
உன்னை ரெண்டா கேசிடுவேன்.
ஆ ஆ ஆ அடே
அப்படியே கும்மிக்கிடுவேன். அப்படியே ஜூஸ் எடுத்துருவேன். போடாத பொறி பையன்.
என்ன பண்ணுவானோ?
அடிமா.
அச்சானே அவன் யாரு?
யாரு?
என் மச்சான்.
மச்சான்.
நான் மாமன்.
ம்.
ஏன் எதிர அடிக்கிறா?
ஏய்
இப்படியா பார்க்கலாம்.
கம்யூனிட்டி
ஆள் தெரியாது பேசிக்கிறேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது.
இவன் கிளப்பி விடுறான்பா.
ஏய் யாரு?
பெரிய ரவடி பொல்லாத பொறி பையன்.
பொல்லாத பொறுக்கி.
யோ
ஏய்
வாங்கடா, டேய் வாடா.
நீ ஏன் மீச வச்ச ஆம்பளையா இருந்தா? நீ ஏன் உங்க ஒப்பனு பிறந்தா?
நாடகம் எப்படி பார்த்தா
மூணாம் தேதி கூட நான் அடிச்சு சாவடிச்சிருவான்டா.
அடியா
அடியா?
அடா கம்யூனிட்டி
கோயி உண்டா கோயி உண்டா உண்டா
கடிகால் தானே இருக்குதுண்ணா. ஆ கொண்டாந்து கட்டிட்டாங்க.
ஏய் அப்படியே ஊருக்கு ஊரு கோழி கேட்டே வாங்கி மூடுங்க எல்லாம்.
கோழி நாங்க எங்க கேக்குறோம் ஐயா?
இந்த வருஷம் தான் கோழி, அடுத்த வருஷத்துக்கு கோழியே கிடையாது.
ஐயா நாங்க எங்க கேக்குறோம் கோழி? ஊரு முன்ன அங்க தான் வேப்பிலையும் கோழி பிடிச்சி கட்டி வச்சுக்கிறாங்க.
அடுத்த வருஷம் சொல்றா.
ஐயா இந்த வருஷத்தாலும் முடிஞ்சு போச்சு.
ம்.
அடுத்த வருஷம் ஒரு ஆட்டு கடை இருக்குது.
ஏய் ஆடி மாசம் இருந்து தர தடா.
இது பொல்லாத ஆயுதம், மோசமான ஆயுதம்.
என்ன ஆயுதம்? என்ன ஆயுதம்?
ஐயா மதி முடி 25 கிலோ கொட்டை புள்ளியாங்கொட்டை.
ஆ என்ன கொட்டப்பா?
ஐயோ ஐயோ ஐயோ, மதுரைக்கே மோசம், மதுரைக்கே மோசம்.
என்ன என்ன போட்டோம் போட்டோம்.
என்ன போட்டோம்?
அதை வச்சிருந்து என்ன பண்ண போறா?
அட பாவியே, இத நம்பி 9 ஜீவங்க, இத 9.
நான் பாத்துக்கிறேன்.
நான் பொல்லாத பொறி பையன். நான் பிராடு சொல்லி சொல்லி நான் அடங்காத பேசுறியா? கையை ஓடிப்பான், காலை ஓடிப்பான், மூஞ்சி ஓடிப்பான்.
என் கால் மேல இருந்துச்சுடா.
ஏடா எனக்கு யார் மாதிரி யார் அடிக்கணும் எனக்கு தெரியுமா?
இன்னைக்கு 1 9.
9.
யாரு வந்ததா?
இவர் 9டா. 8 7 7 8 9. அது 8 அது 8 ஆயுதா?
ஏய் ஏய் யார் ஏழு?
என்னது ஐயா?
யார் ஏய் ஏய் யார் ஏழு?
இப்ப என்ன ஆகி போச்சு? அவன் 7, நான் 8, நீ 9.
இவன் 7, நீ 8. 7 நான் 9.
சரி இல்லை இல்லை ரைட்டு இப்படி வரேன். நான் 7, அவன் 8, நீ 9.
7 8. கடைசியில் என்ன 9? யார் 9 இப்போ?
இப்ப கரெக்டா நீ எத்தனை?
சரி 7 8.
7 8.
ஏய் நான் என்ன?
முந்தானே இவ்வளவு நீட்ட விடாத.
ஊரா புளிய மரம் குலுக்கிக்கிட்டா கூட்டு வண்டி தாரவல்ல.
10 ரூபாய் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
யாரு?
ஐயா மலையனூருக்கு போறேன்.
மலையனூர் போயிடு, நல்ல வசதி.
மலையனூர்.
அமாசி அமாசி போ.
ஏ ஹே,
போமா சும்மா போவாத. ஒரு 250 பழம் எடுத்து முடு.
250 என்ன பண்ணலாம்?
எலுமிச்சமாயா?
எலுமிச்சை வேணும்.
ஆமா, பெரிய பெரிய வசதி பட்சம் வருவாங்க.
ஏய், சரி, எல்லாரும் உங்க ஊரு.
கார்ல பஸ்ல லாரில வருவாங்க. கேட்ல நின்னுக்கோ.
ஏய்,
ஐயா அப்படி நில்லு.
இங்கயா?
நின்னுக்கிறேன்.
சரி, ம்,
சும்மா போக அப்படி வந்து நிக்கிறியா? உடனே அப்படின்ற உடனே எலுமிச்சை மாச்சி எடுக்கிறேன்.
எடுத்துக்கிறேன்.
எடுத்து என்ன பண்ற?
ம்,
குடியா
100 பேருப்பா.
என்னப்பா
பழம் வாச்சின
பழமா?
டேய், யாரு கேக்குறா? யாரு கேக்குறா?
ஏய், என்கிட்ட கேக்குறியா நீ?
நீ அது போல போய் கேளு. ஐயா பாயத்தை உடச்சி அப்படி கேளு.
டேய் டேய் துட்டியா?
நம்ம வாணி கம்பெனி மாதிரி இன்னும் 2 கம்பெனி கட்டலாம்.
டேய் டேய், யாரு கேக்குற துட்டியா? யாரா?
நான் என் பூரா கேட்க சொல்றேன்.
இல்ல, அவர் தான் கேக்குறான்னு பார்த்தேன்.
டேய் என் பாயத்துக்கு அவரு எடுத்து முடுவாரு.
என்ன இல்ல சில்லற அவர் கையில கிடையாது, மொத்தம் நோட்டு கத்து கேட்குறா. ஐயா ஐயா எனக்கு காரணம் ஓடு அந்த பக்கம்.
சொல்லுங்க.
ஏய், ஆடு திரும்ப நாட்டை சுத்தி பார்ப்பு விளக்கம்.
ஆமா,
இது நாட்டை சுத்தி பார்த்து விட்டோம்.
பாத்து
எனக்கோ தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
தண்ணி தாங்கம்மா.
காக்காடியோ அங்க கோயில் அந்த சாப்பிட்டுமா அப்படி சொல்லி கூட பரவாயில்லடா. நதிக்கு நது கடை சாத்திருப்பாங்க. பில்லாக்களை கேட்க போனா 200 ரூபாய் ஆகுமே. தண்ணி சாப்பிடணும் 200 ரூபாய் ஆகுமே.
ஏய் ஏய், எந்த தண்ணி கேக்குறீங்க நீங்க?
நீ தண்ணி சாப்பிடணுன்ற பிளாக்கள் வாங்கினா 200 ரூபாய் ஆகுமே.
ஏய், அந்த தண்ணியா சொல்றாங்க?
என்ன வேற என்ன தண்ணியா?
தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
குளக்கரைக்கு சென்று
சரி சரி.
அதோ தெரிகிறது பொற்தாமரை குளம்.
ஆமாங்க சென்று
அந்த பொற்தாமரை குளம் சென்று நாம் மூவரும் நீர் அறிந்து விட்டு பிறகு ஒன்றாக சந்திக்கலாம்.
பிறகு சந்திப்பா போ.